அரஃபா ஐஸ்கிரீம் இயற்கை பழங்களிலும் பால்களிலும் தயாரிக்கும் இனிமையான ஐஸ்கிரீம். மேலும் 90s kids ice cream, சேமியா ஜவ்வரிசி ஐஸ்கிரீம், பாதாம் மலாய் ஆகிய பல வகையான ஐஸ்கிரீம்களும் உள்ளது. சென்னை முழுவதும் கடைகளுக்கு ஃப்ரீசருடன் சப்ளை செய்கிறோம். மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்த சங்கி மீடியாக்கள் எல்லாம் கூப்பிட்டு டேய் இங்க வாங்கடா அப்படின்னு சொல்லி கல்தாம்பட்டையிலே வச்சு உனக்கு 7 நாள் தான் டைம், 7 நாள்ல எல்லா வீடியோவும் டெலீட் பண்ற, கூடவே 1 லட்ச ரூபா அபராதம் கட்டுற அப்படின்னு சொல்லி தீர்ப்பு, ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்து ஒவ்வொரு சங்கி மீடியாக்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ஆப் வச்சிருக்கிறாங்க. இப்போ இது மூலியமா வந்து நம்ம எந்த செய்தி சேனலை பார்க்கணும், அவங்க தரக்கூடிய செய்திகளை எந்த கண்ணோட்டத்துல நம்ம அணுகணும் அப்படின்றத ஒரு நல்ல ஒரு தெளிவான புரிதலை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ அதையும் தாண்டி பார்த்தோம்னா நேத்து பெங்களூர்ல நடந்த ஒரு காஃபி ஷாப்ல நடந்த ஒரு குண்டு வெடிப்பு, அந்த செய்தியை போடும்போது நம்ம Tamil ல இருக்கக்கூடிய செய்திகள் கூட பார்த்தோம்னா அதுல எப்படி இஸ்லாமிய சாயத்தை கலக்குறாங்க அப்படின்றத கூட இந்த தீர்ப்பு மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ 7 நாள்ல அந்த வீடியோக்கெல்லாம் அழிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திரஜித் கோட்படே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர் அவர் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யறாரு. குறிப்பா 3 சேனல்கள் மேல, timesnowbharat, news18, ajtak, இந்த 3 சேனல்கள் வந்து இவங்க செய்தி வெளியிடும் போது கூடவே இஸ்லாமிய வெறுப்பையும் சேர்த்து விதைக்கிறாங்க. lovejihad அப்படின்ற பேர்ல ஒரு சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய வன்மங்களை கக்குறாங்க. இந்த மாதிரி பல வகையில ஒரு கலவரம் நடக்குது, ராமநவமி பேர்ல கலவரம் நடந்தா கூட அதுல கூட இஸ்லாமிய வெறுப்பு தான் காட்டுறாங்கன்னு சொல்லி இந்த இந்திரஜித் வந்து இந்த சேனல்கள் மேல ஒரு வழக்கு பதிவு செய்யறாரு. அந்த வழக்கை வந்து nbdsa அவங்க வந்து இதை விசாரிக்கிறாங்க. நியூஸ் பிராட்காஸ்டிங் டிஜிட்டல் அசோசியேஷன் அவங்க தலைமையில ஓய்வு பெற்ற நீதிபதி AK Shukri அவங்க இந்த கேஸை விசாரிக்கும் போதுதான் இந்த அளவுக்கு வன்மத்தை பரப்புறீங்களே, நீங்களாம் மீடியாவாடா நீங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தி சேனல்களுக்கு அபராதம் விதிச்சு அந்த எல்லா வீடியோக்களையும் நீ 7 நாளுக்குள்ள அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. சரி, இந்த அளவுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த 3 சேனல்கள் என்னதான் செய்தி போட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேடி போய் பார்க்கும்போது timesnowbharat சார்பில் வந்து அங்க ஒரு செய்தி தொகுப்பாளர் ஹுமான்ஷு தீட்சித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி தொகுப்பாளர், ஒரு உள்ளுக்குள் சங்கி, இவர் வந்து இந்த lovejihad அப்படின்னு சொல்லி தொடர்ந்து செய்திகளை போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. lovejihad எப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லி இவர் தனி ஒரு ஷோ நடத்துறாரு. அந்த ஷோல வந்து இந்த மாதிரி சில பசங்க வந்து அவங்களுடைய மதத்தை மறைச்சிருவாங்க, தான் ஒரு இஸ்லாமியர் அப்படின்றத மறைச்சிருவாங்க, போய் இந்து பெண்களை போய் காதலிப்பாங்க, காதலிச்சு அவங்கள கட்டாயமா மதம் மாற்றம் பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒண்ணு அவங்கள தீவிரவாதியா மாத்திருவாங்க, இல்ல அவங்கள கொலை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இதுதான் lovejihad அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை பரப்பக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து ஒரு செய்திகள் போட்டுட்டே இருந்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் news18 சார்பில் இந்த இது மாதிரி ஒரு வெறுப்ப விதைச்ச 3 நிகழ்ச்சியில அழிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 நிகழ்ச்சிகள்ல 2 நிகழ்ச்சி அமன் சோப்ரா தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. இன்னும் ஒரு நிகழ்ச்சி வந்து அமிஷ் தேவ்கன் அவர் தொகுத்து வழங்கின ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலுமே இந்த lovejihad கான்செப்டா எடுத்து தான் பண்ணியிருக்கிறாங்க. சமீபத்துல இந்த டெல்லியில ஒரு இஷ்யூ நடந்துச்சுல, அஃப்தாப்னு ஒரு பையன் சாரதான்னு சொல்லக்கூடிய தன்னோட காதலிய அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட சண்டையில அடிச்சு கொன்னுட்டான் அப்படின்ற கேஸ். இந்த கேஸ் எடுத்துதான் இந்த 3 நிகழ்ச்சி பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சி முழுக்கமே அவ்வளோ ஒரு வன்மத்தோட, இது வந்து திட்டமிட்ட படுகொலை, இவங்க வந்து மதம் மாற்றத்துக்காக அப்படி கொலை பண்ணிட்டாங்க, இதுதான் lovejihad அப்படி இப்படின்னு சொல்லி இதுக்கு பல வகையான உருவங்கள் கொடுத்து இது lovejihad lovejihad சொல்லி ஒரு சாமானியன் வரைக்கும், ஒரு வடக்குல ஒரு சாமானியன் வரைக்கும் இந்த விஷயம் லவ் ஜிஹாத்னா அவ்வளவு மோசமானதா அப்படின்னு பேசுற வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்த்ததுல முக்கிய பங்கு இவங்க ரெண்டு பேருக்கு இருக்குது. அந்த நிகழ்ச்சி news18 போட்டது. அடுத்து பார்த்தோம்னா ajtak சேனல். ஆஜிதக்ல sudhirchaudhary, இது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கி, ஒட்டுமொத்த வன்மம் பிடிச்ச விஷம சங்கி இது. இவருமே தொடர்ந்து lovejihad இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருப்பாப்ல. சமீபத்துல நாலந்தா பகுதியில ராமநவமி அந்த ஊர்வலத்தை வச்சு ஒரு பெரிய கலவரம் ஏற்படுத்துச்சு. இந்த கலவரம் டைம்ல இந்த sudhirchaudhary பேசின விஷயம் தான் இப்ப இந்த வழக்கு பதிவு செய்யறதுக்கு ஒரு முக்கிய காரணம். அந்த செய்தியை இவர் ஒரு செய்தியாளர் அந்த செய்தியை போடும் போது, அது என்ன முஸ்லீம் பகுதிக்குள்ள ஊர்வலம் போக கூடாதுன்னு சொல்றது, இன்னைக்கு ஒரு பகுதியில போக வேணாம்னு சொல்லுவாங்க, நாளைக்கு ஒரு மாவட்டத்துல போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கடுத்து ஒரு மாநிலத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு, அப்புறம் இது முஸ்லீம் நாடு அப்படின்னு சொல்லிடுவாங்க, அதுக்கெல்லாம் நம்ம அனுமதிக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு வன்மத்தோட, அதாவது எங்கேயுமே எந்த ஒரு கோயில் நிகழ்ச்சியோ எதையுமே யாருமே தடுக்கிறது இல்ல. வரும்போதே அவன் கலவரத்தோட தான் வரான். வரும்போது மசூதிக்கு எதிரான கோஷங்கள் போட்டுக்கிட்டு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான கோஷம் போட்டுக்கிட்டு, அந்த மசூதியில காவி கொடி ஏத்தி கல்ல வீசுறதுக்குனே வரான். அப்ப அப்பேற்பட்டவனை தான் தடுக்கிறாங்களே தவிர ஒட்டுமொத்த இந்துக்களை இங்க யாருமே தடுக்கல. அப்படி பண்ணதுக்கு தான் இன்னைக்கு ஒரு பகுதியில நுழையக்கூடாதுன்னு, நாளைக்கு இந்த நாடே அவங்க நாடுன்னு சொல்லிடுவாங்களா அப்படி இப்படின்னு விஷமத்தோட பேசினார்ல. அதனாலயுமே sudhirchaudhary மேல அந்த இடத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்த sudhirchaudhary பொறுத்த வரைக்கும் நம்மளே பல தடவை சொல்லியிருக்கிறோம், எப்படி இந்த lovejihad அப்படின்னு ஒரு கான்செப்டோ கொரோனா ஜிஹாத்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்ததே இந்த sudhirchaudhary தான். அந்த அளவுக்கு ஒரு விஷமத்தனமான ஒரு சங்கி. சமீபத்துல கர்நாடகாவில காங்கிரஸ் ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்த உடனே சிறுபான்மை மக்களுக்கான ஒரு லோன் சாங்ஷன் பண்றாங்க. எல்லாருமே வேலை இல்லாதவங்க இது மூலியமா லோன் வாங்கிக்கலாம்னு சொல்லி, அதுல முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், பழங்குடியினர்கள் எல்லாமே வராங்க. ஆனா இந்த sudhirchaudhary இதை செய்தியா வெளியிடும் போது அது என்ன முஸ்லிம்களுக்கு மட்டும் சலுகை தரப்படுது, அப்ப இந்துக்கள்ல ஏமாளிகளா, இந்த அளவுக்கு வன்மத்தை கக்கன ஒரு விஷம சங்கி தான் இந்த sudhirchaudhary. அவரு மேலையுமே இங்க கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. அதோட தான் இந்த கேஸ் எல்லாத்தையுமே விசாரிச்ச ஓய்வு பெற்ற நீதிபதி AK Shukri அவங்க சொன்னாங்க, ஏன்னா இந்த அளவுக்காக வன்மத்தை பரப்புவீங்க, ஒரு செய்தி நிறுவனம் அப்படின்றது ஒரு நடுநிலையோட செயல்படணும், உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கணும், அதை விட்டு நீங்க இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு செயல்ல நீங்க ஈடுபட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய டிஆர்பிக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா, அப்போ வெறுப்பு மட்டும்தான் உங்க டிஆர்பியோட மூலத்தனமா அப்படின்ற வார்த்தையுமே நீதிபதி அந்த இடத்துல பயன்படுத்துறாரு. அதுல அவர் கூடுதலா சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அது என்ன அந்த லவ் ஜிஹாத்ன்ற வார்த்தை, இந்த வார்த்தையை இனிமே நீங்க பயன்படுத்தக்கூடாது. இப்போ ஒரு இந்து பெண் இருக்கிறா, அந்த பையனை ஒரு முஸ்லீம் பையன் காதலிச்சிட்டா இதுக்கு லவ் ஜிஹாதுன்னு சொல்றீங்க.
அதே இந்து பெண்ணை ஒரு இந்து பையன் காதலிச்சு ஏமாத்திட்டா அந்த பொண்ணுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டானா அந்த இடத்துல நீங்க என்ன வார்த்தையை பயன்படுத்துவீங்க? ஏன் அங்கெல்லாம் இது மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துறது இல்ல? அப்ப இஸ்லாமியர்கள் ஒரு காரியத்தை செஞ்சிட்டா மட்டும் அதுக்கு இது மாதிரியான பல வகையான வடிவங்கள் கொடுத்து இப்படி பல பெயர்கள் கொடுக்குறீங்களே, இந்த சமூகத்தின் மேல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வெறுப்பை தான் இதை காட்டுது. அந்த அளவுக்கு பொது வெளியில ஒரு சமூகத்தை நீங்க தனிமைப்படுத்துறீங்க, அந்த சமூகத்தின் மேல வெறுப்பை விதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா நீதிபதி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கூடுதலாவே நீதிபதி இன்னொரு வார்த்தையுமே சொல்றாரு, இந்திய சட்டப்படி எந்த ஒரு ஆணோ எந்த ஒரு பெண்ணோ அவங்க விரும்பியவரை காதலிக்கலாம், விரும்பியவரை மணந்து கொள்ளலாம், அதுல சட்டத்துல எந்த தடையும் இல்ல. எங்கேயோ ஒரு காதல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில அவங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுட்டாலோ இல்ல ஒருத்தன் எவனோ ஒரு தனிப்பட்ட நபர் தவறு செஞ்சிட்டாலோ அதையே நீங்க பொதுமைப்படுத்துறீங்க, ஒரு சமூகத்து மேல ஏன் நீங்க குற்றம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அழுத்தமான கண்டனங்களை இந்த 3 சேனலுக்குமே அழுத்தமான கண்டனங்கள் பதிவு செஞ்சு இந்த timesnowbharat, news18, ajtak இந்த 3 சேனல்ல நீங்க இப்படி வன்மத்தோட வெளியிட்ட அந்த அத்தனை வீடியோக்களையும் நீங்க டெலீட் பண்ணணும். 7 நாள் தான் உங்களுக்கு டைம், 7 நாளுக்குள்ள அந்த வீடியோக்கள் எல்லாம் டெலீட் பண்ணணும். timesnowbharat உங்களுக்கு 1 லட்ச ரூபா அபராதம், நீ 1 லட்ச ரூபா கட்டணும். news18 உங்களுக்கு 50,000 ரூபாய் அபராதம், நீங்க அதுக்கான அபராதம் கொடுக்கணும். ajtak channel உங்களுக்கு இது கடைசி வார்னிங், கடைசி எச்சரிக்கை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட செருப்ப சாணியில முக்கி அடிக்கிற மாதிரி நீதிபதி அப்பேற்பட்ட ஒரு தரமான தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு. நாமளுமே அதை பல தடவை சொல்லியிருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த lovejihad, கவு ஜிஹாத் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஒருத்தர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு அப்படின்னா நான் படைத்த இறைவனை வணங்குறேன் அப்படின்ற நோக்கத்தோட ஒருத்தர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அவருடைய இஸ்லாம் இறைவனால அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். அதை விட்டு ஒரு பையனை லவ் பண்றதுக்காக நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன், ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னா அது இறைவனால பரிபூர்ணமாக்கப்பட்ட இஸ்லாமா இருக்காது. ஆனா இவங்க திட்டமிட்டு இப்படி ஒரு வன்மத்தை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இத நம்ம மட்டும் சொல்லல, இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகமே இதை பத்தி சொல்லுது. ஒரு தடவை நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கப்படுது, இந்த lovejihad அப்படிங்கிறாங்களே இதை பத்தி என்ன, இதுல உண்மையிலே ஏதாவது லவ் ஜிஹாத்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல பிப்ரவரி 4ஆம் தேதி 2020 இந்த கேள்வி கேட்கப்படுது. அப்ப இந்த அமித்ஷாவோட கீழே இருக்கக்கூடிய இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகம் அவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, lovejihad அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சட்டத்தின் கீழேயுமே அந்த வார்த்தை வந்து வரையறுக்கப்படல, அப்படி ஒரு வார்த்தை வகுக்கப்படல. இதையும் தாண்டி lovejihad அப்படின்னு சொல்லி இங்க எந்த ஒரு கேஸுமே மத்திய புலனாய்வு அமைப்புகள் மூலியமா ஒரு கேஸ் கூட lovejihad சொல்லி பதிவு செய்யப்படல. கேரளாவுல மட்டும் 2 கேஸ் இருக்குது. அந்த கேஸ் கூட இது லவ் ஜிஹாதா இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்கிறோமே தவிர lovejihad தான், lovejihad நடக்குது அப்படின்னு சொல்லி உறுதி செய்யப்பட்ட ஒரு கேஸ் கூட இந்தியாவுல கிடையாது. இந்தியாவுடைய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் அவருக்கு பிடித்த மதத்தை ஏற்கலாம், அந்த மதத்தை பின்பற்றலாம் சொல்லி ஆர்டிகல் 25 படி உரிமை இருக்கிறது. ஆனா அந்த lovejihad சொல்லி உறுதி செய்யப்பட்ட எந்த ஒரு கேஸுமே இல்லைன்னு சொல்லி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சகம் பதில் சொல்லி இருக்கு. அப்போ இப்படி எல்லாம் இருக்கும்போது இல்லாத ஒரு கேஸை வச்சு, இல்லாத ஒரு வார்த்தையை வச்சுதான் இந்த அளவுக்கு இங்க வன்மங்களை பரப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எல்லாத்தையும் சொன்னா நம்புறதுக்கு அங்க முட்டாள் வடக்கான் இருக்கிறான். எந்த விஷயத்த சொன்னாலும் அது எல்லாத்தையும் அப்ராணித்தனமா நம்புறான் பாருங்க. அதனாலதான் தொடர்ந்து எல்லா இடங்களிலுமே மீடியாக்கள் வழியாகவும் சினிமாக்கள் வழியாகவும் அங்க இருக்கக்கூடிய அரசியல் மேடைகள்லயுமே சரி எல்லா இடங்கள்லயுமே இப்படி திட்டமிட்டு வன்மங்களை பரப்புறாங்க.
இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்தியா ஹேட் லேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் ஒரு ஆய்வு மேற்கொள்றாங்க. அந்த ஆய்வோட ரிசல்ட் என்னன்னா, இந்தியாவுல எங்கெல்லாம் வெறுப்பு பேச்சுக்கள் பெரிய அளவுல பரப்பப்படுது அப்படின்னு சொல்லி டோட்டல் இந்தியாவுல ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வறிக்கை வெளியிடுறாங்க. இதுல எங்கெல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் 75% வெறுப்புகள் அங்கதான் நடக்குது. பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ரொம்ப குறைந்த அளவுல தான் வெறுப்பு பேச்சு பேசப்படுது. அப்ப பாஜக ஆளக்கூடிய இடங்கள்ல அங்கதான் முக்காவாசி வெறுப்பு செயல்கள் அங்கதான் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை மூலியமா வெளியிடுறாங்க. அதனால இப்போ கூடுதலா இப்ப தேர்தல் வரக்கூடிய நேரங்கிறதால இன்னமும் இந்த வெறுப்புகள் அதிகமா நடக்கலாம். ஏன்னா சமீபத்துல கூட வாஷிங்டன் போஸ்ட் ஒரு செய்தி வெளியிட்டாங்க. கர்நாடகாவோட தேர்தலுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு வெறுப்பு பேச்சுகள் அங்க பரப்பப்பட்டு அதை பிரச்சாரத்தோட மூலதனமா எப்படி பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி வாஷிங்டன் போஸ்ட் கூட ஒரு ஆர்டிகல் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்ப தேர்தல் வரதால பல இடங்கள்ல இந்தியா முழுக்க இது மாதிரியான வெறுப்பு பேச்சுகள் பரப்பப்படலாம். இப்பவுமே நீங்க பாருங்களேன், இப்ப நேத்து பெங்களூர்ல ஒரு காஃபி ஷாப்ல ஒரு வெடிகுண்டு தாக்குதல் ஒன்று நடத்தப்படுது. இந்த வெடிகுண்டை யார் நடத்தினா, இதுக்கு பின்புலம் என்ன, எதுவுமே தெரியாது. அங்க கர்நாடகாவோட முதலமைச்சர் சித்தராமையா சொல்றாரு, இதுக்கு என்ன காரணம் சொல்லி நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம், ஆனா யாரும் தயவு செஞ்சு இந்த பெங்களூர் குண்டு வெடிப்பை மங்களூர் குண்டு வெடிப்போட தொடர்பு படுத்தி பேசாதீங்க அப்படின்றாரு. அதாவது மங்களூர் குண்டு வெடிப்புல ஒரு முஸ்லிம்கள்ன்ற பேர்ல சிலர் கைது செஞ்சாங்க. அப்ப இதுக்கும் முஸ்லிம்கள் தான் காரணம் சொல்லி இதை மதத்தோட முடிச்சு போடாதீங்க, இது யார் செஞ்சாலும் ஒண்ணு தெரியலன்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் அவ்வளவு பொறுப்போட ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் பாத்தீங்கன்னா, குறிப்பா Tamil ல ஒன் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி சேனல், ஒரு நியாயமா எல்லா செய்திகளுமே போடக்கூடிய சேனல். அந்த சேனல்ல வரக்கூடிய செய்தியை நான் படிக்கும் போது நோட் பண்றது, அதுல வரக்கூடிய செய்தி அதுக்கு தலைப்பு வைக்கிறாங்க, பெங்களூர் மங்களூர் அதே ஸ்டைல், இதற்கு பின்புலத்தில் IS தீவிரவாதிகள் இருப்பார்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி போட்டு இப்பேற்பட்ட நேரத்துல இப்படி ஒரு செய்தி. நீ கேள்விக்குறி போடுறதுக்கு இதுக்கு ஏத்த நேரமா? ஏன்னா இந்த இடத்துல ஒரு மத பதட்டம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் இவ்வளவு பொறுப்போட இருக்கிறாரு. மற்ற இடங்களை நம்ம கேள்விக்குறி வைக்கலாம், இவர் இன்னார் இந்த கட்சிக்கு போயிருவாரா, இவங்க இவங்களோட கூட்டணிக்கு இவங்க ஆதரவு கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு எழக்கூடிய கேள்விகளை கேள்விக்குறியிட வைக்கலாம். ஆனா இந்த இடத்துல ஒரு பொறுப்போட செய்தி வெளியிடணும். சரி, இப்படி ஒரு செய்தி வருதுல்ல, இந்த வந்து பெங்களூர் குண்டு வெடிப்பு மங்களூர் குண்டு வெடிப்போட சேர்த்து இப்படி ஒரு செய்தி வெளியிடுறாங்களே, இந்த செய்தி எழுதுனவர் யாருன்னு பார்த்தோம்னா விக்னேஷ்குமார் அப்படின்ற ஒரு ஆத்தர் எழுதியிருக்கிறாரு. இவரு இதே நாள்ல வேற ஏதாவது செய்தி எழுதியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி அதை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா தேடும் போது மோடி புகழோட அங்க ஒரு செய்தி எழுதியிருக்கிறாரு. வெறும் குறுகிய நேரம் தான் மோடி தூங்குறாரு, நாட்டுக்காக எவ்வளவு அர்ப்பணிப்போட செயல்படுறாரு, மோடிஜி the great man அப்படிங்கிற மாதிரி மோடி புகழ் பாடோட இதே ஆத்தர் ஒரு செய்தி எழுதுகிறாரு. அப்போ ஒரு பக்கம் மோடி புகழ் பாடுறது, இன்னொரு பக்கம் இந்த செய்தியை கொண்டு போயிட்டு ஒரு மதத்தோட தொடர்பு படுத்தி பேசுற மாதிரி இது மாதிரி செய்திகள். நான் அந்த செய்தி நிறுவனத்து மேல குறை சொல்லல, எல்லா செய்தி நிறுவனங்கள்லயுமே சில கருப்பாடுகள் இருக்கதான் செய்வாங்க. அதனால செய்தி நிறுவனங்களும் கொஞ்சம் பொறுப்போட செயல்படணும். ஏன்னா அதே ஒன் இந்தியால இதே பெங்களூர் குண்டுவெடிப்பு பத்தி இன்னொரு செய்தியும் வருது. இந்த மாதிரி காஃபி ஷாப்ல குண்டுவெடிப்பு நடந்துருச்சு, வெள்ளை தொப்பியுடன் நடந்து சென்ற மர்ம மனிதர் அப்படின்னு ஒரு செய்தி போடுறாங்க.
அப்போ இந்த இடத்துல வெள்ளை தொப்பி அப்படின்னா எதை மென்ஷன் பண்ண வராரு அப்படின்றது எல்லாருக்குமே புரியும். வெள்ளை தொப்பினா அது யாரை மென்ஷன் பண்றீங்க, யாரை குறிப்பிடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு சமூக பதற்றம் உருவாயிடக்கூடாதுன்னு அந்த ஆளக்கூடிய அரசு நினைக்கும் போது இப்படி வெள்ளை தொப்பி அப்படின்னும் போது இது யார் மேல ஒரு பகைமை உணர்வு உண்டாக்கும் சொல்லி எந்த ஒரு பொறுப்புணர்வும் இல்லாம தான் இப்படி சிலர் செய்தி போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால மக்கள் நாம தான் நம்ம படிக்கக்கூடிய செய்தி எங்க இருந்து படிக்கிறோம், அந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன, இவங்க எந்த நோக்கத்துக்காக செய்தி அப்படி இல்லாம பல வகையான தலைப்புகள் போட்டு அந்த செய்தியை திருச்சி எப்படி எல்லாம் வெளியிடுறாங்கன்னு சொல்லி நம்ம தான் நம்ம படிக்கக்கூடிய செய்திகளை ரொம்ப கவனமா இருக்கணும். தந்தை பெரியார் சொன்னதான் ஞாபகம் வருது, நானே சொன்னாலும் உன் அறிவுக்கு பொருந்தாதவரை அதை ஏற்றுக்கொள்ளாதே அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி நம்ம படிக்கக்கூடிய எந்த செய்தியா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு சமூகத்துல எந்த ஒரு பதட்டமோ எந்த ஒரு சமூக பிளவும் இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா விழிப்புணர்வோட இருக்கணும்.
வேட்டை பராக்.